Hi friends, welcome to Big Topic. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே முக்கியமான கண்டென்ட் தான். அதாவது திமுக பண்ணுற சில வேலைகளெல்லாம் பார்க்கும்போது விஜய் அவர்கள் இப்படி ஒரு ஆப் எடுத்து சொருவி இருக்காரா அப்படின்ற ரேஞ்சில் தான் நம்ம வந்து பார்க்க தோணுது. அந்தளவுக்கு திமுகவில் இருக்கிற ஒரு சில ஐடி விங்கை சேர்ந்தவங்க, இன்னும் கட்சியில் இருக்கிற முக்கியமான நபர்களே பார்த்தோம்னா வேறு மாதிரியான பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சோசியல் மீடியாஸில் நம்மளுக்கு சிரிப்பாக இருக்குது. ப்ளஸ் பார்த்தோம்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அப்படி என்ன ப்ரோ நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நேற்று அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனல் கூட ரிவ்யூ போட்டிருக்கோம், யாராவது பார்க்கலாம் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்காக திமுகவில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ட்விட்டரில் நிறைய சோசியல் மீடியாஸ்லலாம் பார்த்தோம்னா விடாமுயற்சி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறது, தலை விட்டா வேறு யாரும் உச்சத்துலலாம் கிடையாது, தலை தான் உச்ச அப்படின்னு ட்வீட் போடுறது. ஸோ இந்த மாதிரி அஜித் அவர்களை புகழ்ந்து பார்த்தோம்னா ட்வீட்லாம் போட்டு அஜித் ரசிகர்களை பார்த்தோம்னா கவர் பண்ணுறதுக்குண்டான வேலைகளை தொடங்கியிருக்காங்க திமுக அப்படின்னு தான் சொல்லணும். அதில் மிக முக்கியமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் எப்பவுமே பார்த்தோம்னா பயங்கரமாக ஆபாசமாக பேசுவார் சோசியல் மீடியாஸில், அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவர் கூட பார்த்தோம்னா நேற்று வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ இவரெல்லாம் பார்த்தோம்னா கட்சியில் இருந்து இறங்கி வந்து தல அஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் அவர்களை காலி பண்ணுறதுக்குண்டான வேலையை கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர சிரிப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு தளபதி வந்து ஆப்படுத்து சொல்லிட்டாரு அப்படின்ற ஃபீல் தான் நம்மளுக்கு வருது. அடுத்தடுத்தது இதில் பெரிய காமெடியே இருக்குது. என்ன அப்படின்னா, இப்படி அஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவங்கெல்லாம் பேசுனதுனால அஜித் ஃபேன்ஸே ட்ரிகர் ஆகி டென்ஷன் ஆகிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தோன்னா அஜித்தோட படங்கள் ரிலீஸ் ஆகலையே, அத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆச்சு, அப்போல்லாம் நீங்கள் எதுவுமே சப்போர்ட் பண்ணல, எதுவுமே பேசவே இல்லை. இப்போ சடனாக வந்து அஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னா தான் பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய ஃபேன்ஸை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யார் அப்படின்னா நம்ம தளபதி. அது தளபதியோட அரசியல் கட்சி விஜய் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்ததுலேருந்தே இந்த திமுக சேர்ந்த நபர்கள் வந்து தளபதி கூட அடுத்து தளபதி இவங்க ரெண்டு பேர் தானே. தளபதி கட்சி ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அடுத்ததாக இருக்கிறது தல அஜித் அவர்கள். தளபதி ஃபேன்ஸ்குள்ளே எப்பவுமே ஒரு வார் நடந்துகிட்டே இருக்கும். ட்விட்டர்லாம் ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகும். அந்த லெவலில் பார்த்தோம்னா ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் திமுக வந்து விஜய் அவர்களை கவுக்குறதுக்காக அஜித் ஃபேன்ஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அஜித் ரசிகர்களை கவர் பண்ணணும் அப்படின்னா இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற விடாமுயற்சி திரைப்படத்தை தூக்கி பிடிக்கணும், அதுக்குண்டான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அஜித் ஃபேன்ஸும் பார்த்தோம்னா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமாக அஜித்தோட படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, எப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்னு. ஸோ இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, அஜித் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா விஜய் அவர்களுக்கும் அஜித் அவர்களுக்கும் பார்த்தோம்னா இருக்கிற ஒரு பாண்டிங் தெரியும். ஆனால் ஃபேன்ஸ் அப்படி இல்லையே, அடிச்சுக்கிறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது விஜய் ஃபேன்ஸை வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அஜித் ஃபேன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து விஜய் எடுத்து பேசணும் அப்படின்னா அஜித் ஃபேன்ஸ் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அதனால் அஜித் படத்தை நம்ம தூக்கி பிடிக்கல அப்படின்ற வேலையை பண்ணிட்டு இருக்கும்போது தான் அஜித் ஃபேன்ஸே அதை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ அஜித் அவர்களோட விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டா மட்டும் அஜித் ஃபேன்ஸ் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாமல் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்றதான் நம்மளோட கேள்வி. அஜித் ஃபேன்ஸே பார்த்தோம்னா விஜய்க்கு ஓட் பண்ணுறாங்க இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டம். அதை தான் நோக்கி தான் இவங்க வந்து விஜய் பக்கம் இவங்க போயிடக்கூடாது, நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் அவங்க விஜய்க்கு ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல அது வேறு விஷயம். ஆனால் திமுகவுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இவங்க நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா தெரியல. அஜித் ஃபேன்ஸ்னா அந்த அளவுக்கு முட்டாள்களா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அதாவது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திமுக இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஆளுங்கட்சியாக இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகளை சால்வ் பண்ணியிருக்கு, எந்தெந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்து நின்றுருக்கு, தமிழ்நாட்டில் என்னெல்லாம் அட்டுழியம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்தோம்னா பார்த்துட்டு தான் இருக்கோம். அதாவது விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், தனுஷ் ரசிகர், சூர்யா ரசிகர், சிவகார்த்திகேயன் ரசிகர் அப்படின்னு எல்லாம் யாரும் கிடையாது. அரசியல் வந்துட்டால் பொதுவாக மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதில் எல்லா ரசிகர்களும் அடங்குவாங்க. ஸோ அதில் அஜித் ரசிகர்களும் பார்த்தோம்னா பொதுமக்கள் பார்வையில் பார்த்துட்டு தான் இருக்காங்க திமுக என்னென்ன பண்ணுது அப்படின்னு. அதையும் பார்த்துட்டு இவங்க மறுபடியும் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கு திமுக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு இவங்க எதை வச்சு நம்புறாங்க அப்படிங்கிறத தெரியல. அஜித் ரசிகர்கள் அந்தளவுக்கு ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஸோ திமுகவுக்கே நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறத அவங்களோட ஒப்பீனியனுமே நிறைய கமெண்ட்லாம் பார்க்க முடியுது. இப்போ விஜய் அவர்களை சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதனால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு இவங்க இழுக்கிறாங்களா அஜித் ஃபேன்ஸை, அதுவே பார்த்தோம்னா வாய்ப்பு இல்லாத ஒன்று தான். அஜித் ரசிகர்கள் விஜய்க்கு ஓட்டு போடலைனாலும் கூட திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இவங்க எந்த அடிப்படையில் இதை எதிர்த்து பார்த்தோம்னா பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு புரியல. சரி, திமுக ஐடி விங்கு கட்சியில் இருக்கிற சில சின்ன சின்ன ஆளுங்க இவங்க தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தது யார் அப்படின்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் பார்த்தோம்னா அஜித்துக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தோம்னா அப்பப்போ ட்வீட் போடுறது, பேசுறது அப்படின்னு எல்லாம் கிளப்பி விட்டார். அதுலேருந்து தான் பார்த்தோம்னா திமுக ஆஃபீஸும் அதை பிடிச்சிட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா உதயநிதி பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தேவை ஒருத்தர் அவரை பற்றி பேசணும், அப்படியே பின்னாடி இருக்கிற எல்லாருமே இதை தொடர்ந்து பேசணும். அதை உதயநிதி அவர் நினச்சாரு, திமுக ஆஃபீஸ் முடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆனாலும் இந்த மாதிரி எந்த ஒரு குட்டிக்காரணம் போட்டாலும் கூட திமுகவுக்கு அஜித் ஃபேன்ஸோட வாக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது கிடையாது, சரியாக தெரியாது. அது வந்து முழுமையாக அவங்க நம்புறதும் பார்த்தோம்னா தவறான ஒரு செயல். இப்போ திமுகலேயே பார்த்தோம்னா நிறைய அஜித் ஃபேன்ஸ் இருக்கலாம், அவங்க வாக்கு செலுத்துவாங்களா அப்படிங்கிறதே பெரிய விஷயம் தான். ஏன்னா கரண்ட் ஆட்சி அப்படி போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னி அந்த கட்சி சம்மந்தப்படாத ஆளுங்களுக்கெல்லாம் ஓட்டு வாங்கணும் அப்படின்றக்காக திமுக அஜித்தை கையில் தூக்குனா மட்டும் அவங்க வாக்கு செலுத்திடுவாங்களா? இது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில திமுக சேர்ந்தவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு புரியல. ஸோ விஜயோட வாக்கை பறிக்கணும் அப்படின்றக்காக அஜித்தை சப்போர்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. அதுக்காக நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ணலாம், மக்களுக்காக என்ன பண்ண நம்ம முன் வந்திருக்கோம், இல்லை இனிமேல் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே எப்படியாவது பண்ணி மக்கள்கிட்ட வாக்கை மறுபடியும் வாங்குறதுக்குண்டான வேலைகளை செய்வோம் அப்படின்ற வேலையை திமுக உருப்படியாக பண்ணால் கூட வாக்கு கிடைக்கும் என்னமோ. இவங்க வந்து ஃபேன் வார்க்குள்ள உள்ள வந்து அந்த ஃபேன்ஸோட வாக்கை பறிக்கிறதுக்காக சில முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சிரிப்பாக இருக்குது. ஸோ இப்போ புதுசாக அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணவங்க கூட பார்த்தோம்னா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. பல ஆண்டு காலமாக கட்சியில் இருக்காங்க. இவங்க பார்த்தோம்னா இப்படி ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்குது. இதில் மிக முக்கியமான புள்ளிகளே பார்த்தோம்னா இதை வந்து தொடர்ந்து பண்ணுதே அப்படின்னு தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு விஜய் அவர்கள் பார்த்து பயமா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இப்போ மக்கள் வந்து ரெண்டு சாய்ஸில் இருக்காங்க. ஒன்று பார்த்தோம்னா இது வரைக்கும் வராத ஒருத்தரை கொண்டு வரணும் அப்படின்னு. இன்னொன்று என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ஆட்சியாளர்களோட பட்டியல் எடுத்து பார்த்து அதுக்கு ஆப்போசிட்டாக யார் வர்றாங்க, இதை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன்ற சுச்சுவேஷன் இப்போ யார் இருக்காங்க, மக்கள் செல்வாக்கு யாருக்கு அதிகமாக இருக்குது, அதை பார்த்து ஓட்டு போடுற சுச்சுவேஷன். இப்படி ரெண்டுமே பார்க்கும்போது விஜய் அவர்கள் முன்னோடியில் இருக்கார், அதில் ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ அதிமுக அப்படிங்கிறது தெரியாது, நாம் தமிழர் அந்த கூடாரமே காலி ஆகிட்டு இருக்கு. இப்போ திமுக கட்சி வந்து ஆட்சியில் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியாது. சரி, ஓகே, விஜய்க்கு தான் ஒரு டைம் அமைக்க பார்க்கலாமே, இந்த டைம் அவர் வந்திருக்காரு, பண்ணி பார்ப்போம், ஒரு பரிச்சயமான முகம், நிறைய உதவிகளை மக்களுக்காக பண்ணிகிட்டு இருக்காரு, இப்பவும் பார்த்தோம்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது, சரி இவருக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு மக்கள் நினச்சிருவாங்க. அந்த ஒரு பயம் தான் அவங்களுக்கு. அந்த நினைப்பை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ சீமானெல்லாம் பார்த்தோம்னா பெரியாரை பற்றி திட்டுறது, திமுகவை சேர்ந்தவங்க வந்து ஒரு நடிகை நல்லா அரசியலுக்கு வரலாமான்னு கேட்கறது, ஆனால் உதயநிதி நடிகன் தான் கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை கையில் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எது பண்ணாலும் மக்களை வந்து அவங்க வந்து ஒரே ஒரு பார்வை, புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது நடக்கும், அதில் நடந்தே தீரும், அதில் ஒரு மாற்றம் இல்லை. கண்டிப்பாக விஜய் அவர்கள் இந்த 2026 வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். மக்களும் அதை நிறைவேற்றி காட்டுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் வேணாம், பொறுத்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச நான் திமுக காரங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகிற ஒவ்வொரு ஹீரோஸோட படத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சூர்யா படமாகட்டும், சிவகார்த்திகேயன் படம், தனுஷ் படம் அப்படின்னு எல்லார் படத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க போல். எல்லா ரசிகர்களோட வாக்கை வாங்கிடலாம் அப்படின்னு. மக்களாக பொதுவான பார்வையில் எல்லா ரசிகர்களும் மக்கள் தான். அவங்க எல்லாருமே உங்களோட லட்சணத்தை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களோட முடிவை நீங்கள் எப்பவுமே மாற்ற முடியாது, என்ன ஜால்ரா போட்டாலும். அது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, நீங்கள் வாக்கை வாங்குறதுக்காக தான் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது அஜித் ஃபேன்ஸே தெரிஞ்சுக்கிட்டாங்க, வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் யார் முட்டாள்னு சொல்கிறதுன்றது தெரியல. சரி, ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான ஒரு செயலை வந்து திமுக கையில் எடுத்துருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பிக் டாபிக் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பிக் டாபிக்ஸ் ஆகட்டும், பொலிட்டிக்கல் நியூஸ் ஆகட்டும், நிறைய ட்ரெண்டிங் நியூஸ் ஆகட்டும், நிறைய சினிமா ரிவ்யூஸ் அப்படின்னு நிறைய நம்ம சேனல்ஸில் திறந்து வரப்போகுது.